தருகிறான் என்பதற்காக கொடுப்பவனும் இன உறவை பேணுபவன் அல்ல என்னுடைய சகோதரன் வந்தா வர்ற வீட்டுக்கு போவன் என்ற நிலையில் இருக்கிறவன் இன உறவை பேணுபவன் அல்ல சில்மன் சில் நீ வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கி செல்கிறான் உன்னுடைய சகோதரன் உன்னுடைய உறவினன் அவனிடத்தில் நீ போ அவன் அடிக்கட்டும் ஏசட்டும் திட்டட்டும் உன்னை வீட்டை விட்டு துரத்தட்டும் நீ கவலைப்படாமல் போய் அஸ்லாம் அலைக்கும் என்று சொல்லி அவனுடைய ஹோலிலே போய் உட்கார்ந்து கொள் போதுதான் நீ இன உறவை பேணியவனாக கருதப்படுவாய் என்று நபியல் நாயம் சொல்லு வசல் அவர்கள் சொன்னார்கள்